அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் கருணை கிருபை அவன் நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முக்மீன்களாக பிறக்கச் செய்து மேலும் தனது ஹபீபு நாயகம் ஈருலக இரட்சகராம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியமிக்க உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுடைய விளக்கத்திற்காக ஒரு காமிலான ஷேഖநாயகத்துடைய நசரே முபாரக்கிலே அமரக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு ஜல் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா பிச்சையாக தந்தல் புரிந்திருக்கின்றான். தை அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய சூழலில் இன்றைய காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் பிரச்சனை, யாரை கேட்டாலும் வாழ்க்கை நிம்மதி இல்லை, யாரை கேட்டாலும் கடன், உடல் நலம் சரியில்லை, உடல் சுகம் இல்லை, கணவனுடைய பேச்சை மனைவி கேட்பதில்லை, பெற்றோருடைய பேச்சை மகன் கேட்பதில்லை. இப்படி எங்கு பார்த்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் இறையச்சம். அவருடைய உள்ளத்தில் இறையச்சம் இல்லாத காரணம்தான் இது அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. அதாவது எந்த அளவுக்கு இன்றைய சில இஸ்லாமியர்களோட உள்ளம் ஆகிவிட்டது என்று சொன்னால், இஸ்லாமிய பெண்கள் அனைவரையும் கூறவில்லை, ஒரு சில பெண்கள் நாடகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அளவிற்கு இன்றைக்கு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று பார்த்தால் கேள்விக்குறியாக இருக்கிறது. விளங்குதா அன்பர்களே? நாடகத்திற்கு நாடகத்திற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்கிறதே, அந்த அளவுக்கு முக்கியத்துவம். அவரிடம் நம்ம பேசணும்னு சொன்னா அவங்க காது கேட்க மாட்டேங்குது, அந்த நாடகத்தில் ஆழ்ந்துட்டாங்க. நாடகத்தை பார்த்து இவங்க அழுகுறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு அழுகுறாங்களா? கிடையாது. அல்லாஹ் என்ன மேல பொருத்தமா இருக்கான்னு அதை நினைச்சு அழுகுறாங்களா? கிடையாது. நாடகத்துல வர அந்த கதையை நினைச்சு இவங்க அழுகுறாங்க. எதுக்கு அழுகணும்? உங்க வாழ்க்கையே அது, உங்க வாழ்க்கை கிடையாது அது. தொழுகையோட வக்து வந்து விட்டது, பாங்கு சொல்ல பாங்கு சொல்லப்படுகிறது. பாங்குடைய சத்தத்தை விட அதிகமான சத்தத்தை நீங்கள் வைத்து அந்த நாடகத்தை பார்க்கிறீர்கள். இதற்கு என்ன காரணம்? உள்ளத்தில் இரையச்சம் இல்லாத காரணம் தானே.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கிறான், லா தமூதூன இல்லா வாந்த முஸ்லிமுன், நீங்கள் முஸ்லீமாகவே தவிர மரணிக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான் குர்ஆனில். முஸ்லீம் என்றால் பெயரளவில் பெயர் மட்டும் முஸ்லீமாக இருந்தால் போதுமா? பெயர் மட்டும் ஒருவன் முஸ்லீமாக வைத்து விட்டார், இப்ப இப்போது அவர்களை முஸ்லீம் என்று சொல்லுவோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏவிய கட்டளைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும், தொழுகையை சரியா சரியாக நிறைவேற்ற வேண்டும், ஹராம் ஹலாலை பேணி வாழ வேண்டும், ஒவ்வொரு செயலும் தன் ரப்புடைய பொருத்தத்தை எதிர்பார்த்தவர்களாக வாழ வேண்டும். நாம் ஒரு ஒரு செயல் செய்து விட்டோம் என்று சொன்னால் இந்த செயலின் காரணமாக என் ரப்பு என் மீது கோபப்பட்டு விடுவானோ என்பதாக அஞ்ச வேண்டும். இன்றைக்கு நாம் அஞ்சுகிறோமா? ஒரு செயல் நம்மளிருந்து வெளியாகுதுன்னு சொன்னா அந்த செயலை நினைச்சு ஆயிரம் முறை நம்ம யோசிக்கணும். இந்த செயல் நல்லதா, இந்த செயல் நான் செய்தா என் ரப்பு என் மேல பொருத்தப்படுவானா இல்ல கோவப்படுவானா என்பதாக நம்ம சிந்திக்க வேண்டும். ஆனா இப்ப சில மக்கள் அப்படி சிந்திக்கிறது கிடையாது. ஏன்? அவரோட உள்ளச்சி என்ன இல்லை, இறையச்சம் என்பது இல்லை. அதன் காரணமாக தான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை ஏவிட்டான்னு சொன்னா அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அந்த கட்டளைக்கு மாறு செய்யக்கூடாது. அல்லாஹ் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டான், அப்படிதான் பண்ணி ஆகணும், அதுக்கு மாறு செய்யக்கூடாது. பயம் வேணும் உள்ளத்துல, அச்ச உணர்வு வரணும். நாம செய்யக்கூடிய செயலை பார்த்து என்ன வரணும்? அச்ச உணர்வு வரணும். சர்க்கார் நாயகம் ஒரு சொல்லு ஒரு ஒரு சம்பவம் நம்ம சொல்லி காட்டியிருப்பாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். ஒரு பெண்மணி, ஒரு தாயார் தன்னுடைய பிள்ளையை வளர்க்கிறார்கள். அந்த பெண் பிள்ளை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. காலேஜ் படிச்சு அந்த பெண் பிள்ளை செய்த வேலை என்ன தெரியுமா? மாற்று மத சகோதரருடன் சென்று திருமணம் செய்து கொண்டார்கள். கேட்கறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. மாற்று மத சகோதரன் சென்று திருமணம் செய்து கொண்டார்கள். இஸ்லாத்தில் பிறந்து இஸ்லாத்தில் வளர்ந்து மாற்று மத சகோதரர் திருமணம் செய்து கொண்டார்கள். அப்ப அந்த பெண்ணை காண காணவில்லை என்று அந்த தாய் கதறி காவல் நிலையம் செல்கிறார்கள். காவல் நிலையத்தில் சொல்கிறார்கள், என் பெண் என் பெண் சென்று விட்டால் அவள் திரும்பி வரமாட்டாள், இனி வரவே மாட்டாள், வருவாள், நிச்சயம் வருவாள். எப்படி வருவாள்? ஒன்று, கொலை செய்யப்பட்டு பிணமாக வருவாள், அல்லது கர்ப்பமாக்கப்பட்ட பெண்ணாக திரும்பி அனுப்பப்பட்டு வருவாள் என்பதாக சர்க்கார் நாயகம் ஒரு முறை சொல்லி காமிச்சாங்க. ஒன்று, அதற்கு யார் காரணம்? அந்த பெற்றோர் அவளை சரியா வளர்த்துதான் சொன்ன பெண்ணு போயிருப்பாளா? அந்த பெண்ணோட உள்ளத்துல ஒரு இரையச்சம் இருந்து சொன்ன பெண் அந்த அந்த மாற்று மத சகோதரனை விரும்பி இருப்பாளா? திருமணம் செய்திருப்பாங்களா? கிடையாது. எது அழகு? அந்த பெண்ணுக்கு போன் வாங்கி கொடுத்தது யாரு? அந்த அந்த ரீசார்ஜ் பண்ணி கொடுத்தது யாரு? அந்த பெண்ணுக்கு வண்டி வாங்கி கொடுத்தது யாரு? காலேஜ் அனுப்பிச்சது யாரு? ஹிஜாப் இல்லாம அந்த பெண்ணை அனுப்பிச்சது யாரு? அந்த பெண்ணோட உள்ளத்துல அல்லாஹ் நம்மை பார்க்கின்ற உணர்வு இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான், நம்ம மாற்று மத சகோதரன் திருமணம் செய்வது தவறு என்ற அந்த இரையச்சம் அந்த பெண்ணின் உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் அந்த பெண் அந்த காரியத்தை செய்திருப்பாள். அன்பர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் விளங்க வேண்டும். ஒவ்வொரு ஒவ்வொரு நபருடைய உள்ளத்திலும் இரையச்சம் வர வேண்டும். நாம் செய்யக்கூடிய செயல்களில் அல்லாஹ் மீது பயம் ஏற்பட வேண்டும். நன்றாக விளங்க வேண்டும் நண்பர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்வாரோ, யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்வாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வளிக்கிறேன் என்பதாக சொல்லுகிறான் நண்பர்களே. உங்களுக்கு கடனா, கடன் பிரச்சனையா, வாழ்க்கையில சுகம் இல்லையா, மனையமச்ச மனையமா சண்டையா, எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. எதுக்கு? அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்தா போதும், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடங்க என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக்கிறான். சரிங்க, நடக்கிறோம், கட்டுப்பட்டு நடக்கிறோங்க, என்னங்க தர என்னங்க தருவீங்க? அல்லாஹ் அதை அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான், லஃபதஹ்னா அலைக்கும், உங்கள் மீது நான் திறந்து விடுவேன், பரக்காத்தின் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியில் உள்ள பரக்காத்துகளை நான் உங்கள் மீது திறந்து விடுவேன்னு சொல்றான். இதுக்கு மேல என்னங்க வேணும்? அல்லாஹ் கொடுத்தா சும்மா இருக்குமா? யா அல்லாஹ் பரக்கத்துகளை உங்களுக்கு நான் தரேன்னு சொல்றான். எதுக்கு நீங்க கட்டுப்பட்டு நடங்க, வேற எதுவும் செய்ய வேணாம், என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடங்க போதும்னு சொல்றோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய பேச்சுக்கு நம்ம கட்டுப்பட்டு நடந்தாலே போதும் நண்பர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மிஷ்காத்துல வரக்கூடிய ஹதீஸ் இது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறையச்சத்தின் காரணமாக, அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக எந்த நபருடைய கண்களில் இருந்து ஈ இருக்கு நண்பர்களே, நீங்க வளர்ந்து தண்ணி ஓட வேணாம், ஈ இருக்கே, ஈயுடைய தலையளவுக்கு கண்ணீர் அவங்க முகத்திலிருந்து வடிந்து ஓடுது அல்லாஹ்வின் பயத்தின் காரணமாக என்று சொன்னால் அவளுக்கு நர நரகம் நரகம் என்பது ஹராமாகி விட்டது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், நான் அல்லாஹ்வை மிக அஞ்சுகிறேன் என்பதாக சொல்லுகிறார்கள். நீங்களும் அல்லாஹ்வை அஞ்சுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். நம்ம அல்லாஹ் அஞ்சணுமா வேணாம் நண்பர்களே? ஒவ்வொரு நொடியும் அஞ்சணும் அல்லாஹ், ஒவ்வொரு செயலையும் அஞ்சா அல்லாஹ் அஞ்சி அஞ்சி நம்ம அந்த வேலையை செய்யணும். நம்ம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா சந்தேகம் தான், நம்ம வைக்கக்கூடிய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா சந்தேகம் தான். சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, சஹாபாக்களுக்குள்ள இரையச்சம் எப்படிப்பட்ட இரையச்சமாக இருந்தது, உமர் அலி அல்லாவோட ஈமான் எப்படி இருந்துச்சு, அதுக்கு காரணம் என்ன? அவர்கள் அல்லாஹ்வை பயந்தார்கள். அல்லாஹ்வின் மீது அந்த ஒவ்வொரு செயலிலும் அவர் அவர்களுக்கு ஏற்பட்ட பயம் இருக்கிறதே, அல்லாஹ் அக்பர், அதற்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு சஹாபாக்களோட ஈமான் அப்படி இருந்தது நண்பர்களே. இன்னும் ஒரு ஹதீஸ் மிஷ்காத்துல ஒரு ஹதீஸ்ல வருது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் பாவம் செய்கிறான், அந்த பாவத்தை நினைத்து வருந்தி நான் பாவம் செய்து விட்டேனே, என் ரப்புக்கு மாறு செய்து விட்டேனே என்று உள்ளம் உருகி கண்ணீர் வடித்து என் ரப்புக்கு நான் மாறு செய்து விட்டேன் என்று அழுது அவன் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு துவா கேட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், என்னுடைய அடியான் விளங்கி கொண்டான், அவனுக்கு ஒரு ரப்பு இருக்கிறதை விளங்கி கொண்டான், அவன் நான் மன்னிக்க கூடிய விளங்கிட்டான், அவனை நான் மன்னிச்சிடறேன்னு சொல்றான்.
மனசுல என்ன வேணும்? இறையச்சம் வேணும். கொஞ்சமாச்சு நம்மளோட கல்வி ஈரமா இருக்கணும். அல்லாஹ் நினைச்சு ஒவ்வொரு நொடியும் பயப்படணும். அல்லாஹ் நம்ம மீது அவனோட பொறுத்து என்னைக்கு நம்ம மேல இருக்குன்னு நினைச்சு பயந்துகிட்டே இருக்கணும் நண்பர்களே. கிதாபுகள் எழுதுறாங்க இறையச்சமுடையோட அடையாளத்தை பத்தி ஒரு மூணு அடையாளத்தை எழுதுறாங்க. என்னன்னு சொன்னா, அவளை ரொம்ப ஆர்வப்படுவாங்க. எதுல? நன்மை செய்யக்கூடிய விஷயத்துல போட்டி போட்டு நன்மை செய்வாங்க. யாருடைய அடையாளம்? இறையச்சமுடைய அடையாளம். போட்டி போட்டு நன்மை செய்வாங்க. ஒரு நன்மை நீ செய்யறதுக்கு முன்னாடி நான் செஞ்ச சவாபப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அவ்வளவு நன்மைக்கு போட்டி போட்டு கொண்டார்கள். இது யாருடைய அடையாளம்? இறையச்சமுடைய அடையாளம். இரண்டாவதாக சொல்கிறார்கள், பாவங்கள் செய்கிறார்கள் பத்தியா, பாவங்கள் ஒரு நபர் செய்தாலோ இல்ல அவர் செய்தாலோ சரி, பாவம் நடக்கிறதை அவர் பார்த்தாலோ அதை வெறுப்பார்கள். இப்படி ஒரு பாவம் நடக்கிறதே என்றதை அதை பார்த்து வெறுப்பார்கள். இதுவும் யாருடைய அடையாளமாக இருந்தது? இறைநேச இந்த இறையச்சமுடையவருடைய அடையாளமாக இருந்தது நண்பர்கள். மூன்றாவது விஷயத்தை அதிலே பதிவு செய்கிறார்கள், கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அவரிடம் பாவம் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால், அந்த மனிதனிடம் ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால், அந்த நபர் அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு கேட்பார். அல்லாஹ்வுடைய சன்னி சன்னிதானத்தில் தன்னுடைய தலையை வைத்து கெஞ்சுவார்கள், அழுவார்கள், மனமுடைந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடம் சரணா சரணாகதியாகி விடுவார்கள் என்பதாக சொல்கிறார்கள். கிதாபில் எழுதுகிறார்கள், முஃபஸிர்கள் எழுதுகிறார்கள் நண்பர்களே. இப்படி இப்படிப்பட்ட சில நற்குணமுடையவர்களாக இந்த இறையச்சமுடையவர்கள் திகழ்வார்கள் என்பதாக கிதாபில் எழுதப்படுகிறது நண்பர்களே. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சமுடையவர்களுக்கு என்ன தெரியுமா தரான் நண்பர்களே? ஒரு பெரிய விஷயத்தை தரான். நீங்க எதுவுமே இல்லை, அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நம்ம என்ன பண்ணுவோம்? லிமன் ஹாஃப மக்காம ரப்பிஹி ஜன்னத்தானி. யாரோட யார் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை பயந்தார்களோ, யார் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை பயந்தார்களோ அவர்களுக்கு இரண்டு சொர்க்கத்தை நான் தருகிறேன் என்று சொல்கிறான். அல்லாஹ் கொடுத்த வாக்குக்கு மாறு செய்வான் நண்பர்களே, ஒருபோதும் மாறு செய்யாதவன். உலகத்தில் யாரு வேணுமானாலும், உலகத்துல யாரு வேணாலும் பேச்சுக்கு மாறு செய்யலாம், கேரண்டி தர முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், யா ரசூலுல்லாஹ், யா ஷேഖனா, இதை தவிர வேற அந்த உலகத்துல யாரோட பேச்சுக்கு கேரண்டி கிடையாது நண்பர்களே. அல்லாஹ் சொன்னா சொன்னா அதை கொடுத்தே தீருவான் நிச்சயமாக, நாம் அவனுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டோம் என்று சொன்னால். அல்லாஹ் அப்ப நம்ம கிட்ட என்ன விரும்புகிறான் நண்பர்களே? நம்முடைய அவனுடைய பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதை விரும்புகிறான். எனவே அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு பிடித்த அடியானாக வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.